அப்புறம் டாக்டர் கிட்ட போயிருந்தேன் நேற்று.
ம் இந்தா.
அவர் என்ன பண்ணாரு, நீங்கள் நாளைக்கு வரப்போ மோஷன் டெஸ்ட் எடுத்துருவாங்கன்னாரு.
அதுக்கு
அதான் பிடிச்சி கவரில் வச்சேன். சரி அவர் போகிறதுக்குள்ளே கெட்டுப்பிடி பண்ணுறதுக்காக தான் ஃப்ரிட்ஜில் வைக்க சொன்னேன்.
யோ, என்னைய அது புளியோர புண்ண மாதிரி கொண்டாந்துருக்க?
ஐயையோ, சீ! ஐயையே!
ஏன்டி?
எரும மாடு.
ஏய் எதுக்குடி? எனக்கே ஸ்லோ மோஷன்ல வந்துச்சு, நானே அதை பிடிச்சிட்டு வந்து வச்சேன்.
ரவி, தயவு செஞ்சு வெளியே போயிடு ரவி, நான் சொல்றேன் வெளியே போடா.
இதுல என்னடி தப்பு இருக்கு?
இந்த கையால வேற ஃப்ரிட்ஜ்.
அதான் நம்ம போற வரைக்கும் கெட்டு போயிடும். அவர் சுட சுட கொண்டு வர சொன்னார் டாக்டர், அப்பதான் மோஷன் டெஸ்ட் பண்ண முடியும்னாரு. சரி அதுக்காக தான் ஃப்ரிட்ஜில் வச்சேன் நான், கெட்டு போகாம இருக்கிறதுக்காக. நான் பிடிக்கவே முடியல என்னால. பாரு கேரி பேக்ல பிடிச்சி எடுத்துட்டு வந்தேன்.
என்னோட போன் எங்க?
என்னப்பா
என் போன் எங்க?
போனை தெரியலப்பா, நான் எடுக்கலப்பா சாமி. உன் போனை என்னைக்கு எடுத்துருக்க?
ஏன் நீ எடுத்ததே இல்லையா? அப்படியே எடுக்காத மாதிரி பேசுவ.
ஃப்ரிட்ஜில் வைய, ஃப்ரிட்ஜில் வை சொல்றேன்.
என்னடா, ஏன் உனக்கு கை இல்லையா?
என்ன
வைக்கலாம்ல.
கொஞ்சம் வெய்யுமா.
இவன் ஒருத்தன் போற நேரத்துல தான் எல்லா வேலையும் பார்ப்பான். எங்க வச்சு தொலைச்சேன்?
எங்க கிளம்புற? என்ன அவ்வளோ அவசரமா?
எனக்கு கிளாஸ் இருக்குல்ல, போதா இல்லையா?
எது டான்ஸ் கிளாஸா?
டைலரிங் கிளாஸ்டா.
அப்புறம் என்ன பெரிய டான்ஸ் கிளாஸ் கிளம்புற மாதிரி கிளம்புற? போறது டெய்லரிங் கிளாஸ்.
அது என்ன வெளியே கிளம்ப நல்லா கிளம்ப தேவையில்லையா?
சரி நல்லா தான் கிளம்பு, நானும் அப்படியே வந்துடுறேன்.
சரி அது இருக்கட்டும், என்னது வைக்க சொன்ன?
சொல்றேன் சொல்றேன், நீ போய் கிளம்பு, நான் அப்போ நானும் கிளம்பி வரேன்.
எங்க?
டாக்டர் கிட்ட போகணும்பா.
எதுக்கு? என்னாச்சு?
ஒன்றும் இல்லை சொல்கிறேன்.
நல்லா தானே இருக்க, ஏன் உடம்பு உடம்பு சரியில்லையா? என்ன உடம்பு ஏன் என்னாச்சு?
உடம்பெல்லாம் நல்லா தாண்டி இருக்கு, வயிறு தான் சரியில்லை.
என்ன சாப்பிட்டது எதுவும் ஒத்துக்கலையா?
ஆ
சாப்பிட்டது எதுவும் ஒத்துக்கலையா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ இரு ஒரு ரெண்டு நிமிஷம், நான் வந்துடுறேன், கிளம்பி வந்துடுறேன். அப்படியே நானும் வந்துடுறேன், இரு
என்னடா?
வரேன், இரு.
சரி சீக்கிரம் வா. என் ஃபோனை எங்க வச்சேன்னு தேடிட்டு இருக்கேன் நான். ஆச்சா
இதோ வரேன் வரேன்,
சீக்கிரம் வாயேன்,
வந்துட்டேன் வந்துட்டேன்.
போற நேரத்துல தான் இது பண்ணுவ நீ.
போலாமா? அதை எடு, அதை எடுத்து நான் கொடுத்தாங்க ஃப்ரிட்ஜில் வச்சு என்ன?
என்னது?
ஏ ரெண்டு நாளாக ஒரே லூஸ் மோஷன்ப்பா, வயிறு வலி.
சரி இரு வரேன். ஆ
அப்புறம் டாக்டர்கிட்ட போயிருந்தேன் நேற்று.
ம் இந்தா.
அவர் என்ன பண்ணாரு, நீங்கள் நாளைக்கு வரப்போ மோஷன் டெஸ்ட் எடுத்துருவாங்கன்னாரு.
அதுக்கு
அதான் பிடிச்சி கவரில் வச்சேன். சரி அவர் போகிறதுக்குள்ளே கெட்டுப்பிடி பண்ணுறதுக்காக தான் ஃப்ரிட்ஜில் வைக்க சொன்னேன்.
யோ, என்னைய அது புளியோர புண்ண மாதிரி கொண்டாந்துருக்க?
ஐயையோ, சீ! ஐயையே!
ஏண்டி?
எரும மாடே.
ஏய் எதுக்குடி? எனக்கே ஸ்லோ மோஷன்ல வந்துச்சு, நானே அதை புடிச்சிட்டு வந்து வச்சேன்.
ரவி தயவு செஞ்சு வெளியே போயிட்டு ரவி, நான் சொல்றேன் வெளியே போடா.
இதுல என்னடி தப்பு இருக்கு?
இந்த கையால வேற ஃப்ரிட்ஜ்.
அதான் நம்ம போற வரைக்கும் கெட்டு போயிடும். அவர் சுட சுட கொண்டு வர சொன்னார் டாக்டர், அப்பதான் மோஷன் டெஸ்ட் பண்ண முடியும்னாரு. சரி அதுக்காக தான் ஃப்ரிட்ஜில் வச்சேன் நான், கெட்டு போகாம இருக்கிறதுக்காக. நான் பிடிக்கவே முடியல என்னால. பாரு கேரி பேக்ல பிடிச்சி எடுத்துட்டு வந்தேன்.
பில் போடுறீர்கள்.
என்னப்பா எதுக்குப்பா? ஏய் என்னாச்சு இங்க வாங்க.
ஐயோ ரவி, நீ பண்ற அக்கப்ப ரொம்ப இருக்கு ரவி. நீ இந்த மாதிரி ஏன்டா படிச்சிருக்க, கொஞ்சமா அறிவு இருக்குதாடா?
படிச்சதுனால தான் வந்து புத்தி யோசிச்சேன்.
என்ன புத்தி?
சரி நம்ம பிடிச்சி எடுத்துட்டு போறதுக்கு லேட் ஆகும், எப்படி இருந்தாலும் ஹாஃப் அன் அவர் ஆகும். கொஞ்ச நேரம் ஃப்ரீசர்ல வச்சா கூலா இருக்கும்.
சீ,
என்ன ராதா பிரச்சனை உனக்கு?
எப்படிடா குடும்பம் நடத்துறது உன் கூடலாம்? உன் கூட மனுஷங்க குடும்பம் நடத்த முடியாது, சத்தியமா சொல்றேன், உன் கூட மனுஷங்களே இருக்க முடியாது.
ஏன் ராதா? நீ சொல்றல்ல கொஞ்சமாச்சும் ஸ்மெல் வருதா பத்தியா? நீயே சொல்லு, மல்லிப்பூ ஸ்மெல் வருதா?
ஒழுங்கா மரியாதை சொல்லி, நீ என்ன என்ன வேலை இது? என்ன வேலை இது?
மோஷன் டெஸ்ட் டி.
மோஷன் டெஸ்ட் வந்து வீட்ல எடுப்பாங்களா? எவனா சொன்னது மோஷன் டெஸ்ட் வீட்ல?
எல்லாருக்கும் வந்து ஸ்லோ மோஷன்ல போறதுக்காக தான் மோஷன் டெஸ்ட் எடுத்தா அப்புறமா ஸ்லோ மோஷன்ல போகாது. இப்போ எனக்கு ஸ்பீடு மோஷனா இருக்கு, ஃபாஸ்டா போகுது சர்ன்னு.
ஐயே, ஏன்டா இந்த மாதிரி அக்கப்பொருளா பண்ணிட்டு தெரியுது ரவி? நல்லா தானே இருந்த ரவி நீ, எதுனா மூளைகளை கெட்டு போச்சா? வா, நல்ல டாக்டர் கிட்ட பாக்கலாம் வா.
அப்ப இதை புடி.
நான் தயவு செஞ்சு அந்த
என்னையே பிடிக்கிற புடி. நீ என்ன எடுத்துட்டு வா. ஐயோ என்னுடைய மோஷன் இப்படி அநேகமா எல்லா இடத்துலயும் கீழே கீழே விழுது. வா, ஒரு டப்பா கொடுத்தேன், ஒரு டிஃபன் பாக்ஸ் கொடுத்தல, டிஃபன் பாக்ஸ்ல பிடிச்சிருப்பேன். பாரு கவர்ல பிடிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு எனக்கு.
எனக்கு சத்தியமா நீ வேணாம் ரவி, எனக்கு டைவர்ஸ் கொடு ரவி. என்னால இதுக்கு மேல உங்களுக்குள்ள குடும்பம் நடத்த முடியாது. சத்தியமா நீ டைவர்ஸ் கொடுத்துரு.
ஏமா
உன் காலில் கூட விழுற இந்த மாதிரி ஒரு நாத்தம் பிடிச்சவங்க கூட என்னால இருக்கவே முடியாது.
சரி நீ வாங்கு, நீ கையில கொஞ்சமாவது நாரிச்சா உன் கையை மூந்து பாரு.
நான் கைய மூஞ்சி கிட்டே எடுத்துட்டு போக முடியல கருமத்தை.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
சி, ஏன்டா இந்த மாதிரி?
ஓவரா பேசாத ராதா. இந்தா பா எடுத்துட்டு வா, பேக்ல வச்சுக்கியா ப்ளீஸ்.
ஏய் ஏய், தயவு தயவு செஞ்சு சாவடிச்சிரு.
அவர் வெயில் படமா கொண்டு வர சொன்னாருப்பா.
பேக்ல எடுத்து டச் பண்ணினா வெளியே போடு, ஒழுங்கு மாதிரி வெளியே போடா, அடிச்சிருப்ப. ஏய் ஏய், ஏறா மேல ஏறா, போட போட வெளியே போட. ஏய் எங்க போற?
என்ன சரி பேக்ல வச்சுக்கோ, அதை வந்து வாங்கிக்கிறேன்.
வெளியே போ, போ வெளியே. தொடப்ப கட்ட பிஞ்சு உனக்கு ராஸ்கல். மாடு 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 மாதிரி வந்துடு. போட போட வெளியே போடா,
ராதா ராதா இப்ப இது வேணுமா என்ன உனக்கு பிரச்சனை?
தயவு செஞ்சு கிட்ட.
ராதா பேக்ல வை ராதா, இதை பேக்ல வை, நான் போறப்ப வாங்கிக்கிறேன் ராதா.
ரவி வேணாம் ரவி, ரவி ரவி இங்க பாரு, என் பேக்ல வைக்க
இது பேக்ல வை. மோசம் தானே ராதா, ஆய் தானே. வா போலாம். இந்த இந்த பேக் மாட்டிக்கோ.
எனக்கு பேக்கே வேண்டாம், தயவு செஞ்சு எடுத்துட்டு போ. ஏன்டா இப்படி என் உயிரை எடுத்துட்டு இருக்க? என்னென்ன பண்ணணும்னு தெரியாது. நீ செத்து, எனக்கு செத்து செத்து சுத்து சுத்து சுத்து.
கம்மா அப்பா
இதெல்லாம் இன்னும் மனுஷங்க மனுஷங்க பண்ற வேலையா அது?
வாந்தியா? நானெல்லாம் சாக்கடைக்குள்ளேயே ஒரு மாமாங்கம் கூடு கட்டி வாழ்ந்த வித்தைக்காரன்.
ஏன் இதை எடுறா எடு.
ஏய் டாக்டர் கொண்டு வர சொன்னாடி.
ஏன் டாக்டர் கொண்டு வரணும்? அங்க போயிட்டு மோஷன் பேண்ட் கொடுக்க வேண்டியது தானே, இங்கேடா பேண்டுட்டு இருக்க?
அவர் வீட்லயே நீங்க சுட சுட வந்து ஃபர்ஸ்ட் மோஷன் சொன்னாரு, அதான் பெஸ்ட் மோஷனா.
பேண்ட சூத்தா
அப்புறம் பேசாதடா.
நீ பண்றது மிதிப்பேன் பாத்துக்கோ. நீ பண்றதோட நான் கேவலமா பேசல. ஆளி மண்டி பாரு.
அவர் என்ன சொன்ன தெரியுமா, ஒரு டிஃபன் பாக்ஸ் பிடிச்சி கொண்டு வாங்கன்னாரு. நான் சொன்னேன் இல்ல, அந்த டிஃபன் பாக்ஸ் என் ஒய்ஃப் சாப்பாடு கட்டணும் போறது டைட்டன் கிளாஸ்க்கு, அதெல்லாம் கட்டணும் போட முடியாது டாக்டர், நான் கேரி பேக்ல பிடிச்சி எடுத்து வரேன்னாரு. சரி எடுத்துட்டு வாங்கன்னாரு.
என்னது கேரி பேக்ல புடிச்சதுல சொன்னா?
சரி போறதுக்கு லேட்டா மாட்டேங்கிறத ஃப்ரிட்ஜில் வைக்க சொன்னேன் அவங்க கையில கொடுத்து.
ஐயோ என் மான, இதுக்கு சாப்பிட முடியுமாடா? ஒரு வாய் சாப்பாடு இறங்குமாடா வீட்டுல? ஏன்டா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க?
ராதா என்னோட தானே ராதா, என்னோட நான் அசிங்க பார்க்கலாமா ராதா?
ஏன்னா நானா குழந்தைங்களோட கழுவுந்து கிடையாதுடா.
ராதா ஆக்சுவலி நான் சொல்லிட்டாங்க, அங்க பொண்டாட்டிங்க கையில பிடிக்கிறாங்க ராதா.
சீ கருமத்தை
என்னை வாந்தி எடுக்க வைக்க யாராலும் முடியாது, தெரிந்து கொள்.
யாரும் அது மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க. என்னதான் லவ்வா இருந்தாலும் செய்ய மாட்டாங்க. நீ எடு, நீ ஃபர்ஸ்ட் எடு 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 எடு, வெளியே எடு, வெளியே எடு, எடு, எடுத்துட்டு போ
என்னது
பிரிக்கிற பாரு. ஐயோ.
போ.
ராதா, நீ ஒன்னா ஸ்மெல் ராதா, ஸ்மெல் பண்ணி பாரு ராதா, நீ ஸ்மெல் பண்ணி பாரு ராதா, எப்படி இருக்கு ஸ்மெல்? என்னடி பின்ன ஆய் நாராம பின்ன என்ன அப்படியே மணக்குமா?
என்னடா இப்படி ஆறுது?
எப்படியாவது டாக்டர் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், சீக்கிரம் வா போலாம்.